ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமெரிக்காவில் உள்ள ஒயிட் ஹவுஸை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அமெரிக்காவின் தலைநகரமான வாஷிங்டனில் தான் இந்த ஒயிட் ஹவுஸ் இருக்குது. இங்கே யார் தங்குவாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் உள்ள அதிபர், அவருடைய குடும்பம் மற்றும் முக்கியமான அதிகாரிகள் மட்டும்தான் இந்த ஒயிட் ஹவுஸில் தங்குவாங்களாம். இந்த ஒயிட் ஹவுஸில் ஒரு எல்லைக்கு உள்ள எந்தவித ட்ரோன் மற்றும் விமானங்கள் எதுவுமே பறக்க முடியாத அளவுக்கு மிகவும் பாதுகாப்பான வசதிகள் இந்த ஒயிட் ஹவுஸில் செஞ்சுருக்காங்க. இந்த ஒயிட் ஹவுஸில் மொத்தம் 132 அறைகள், 147 ஜன்னல்கள் இருக்குதான். இந்த 147 ஜன்னல்களும் ஒயிட் ஹவுஸ்க்குள்ளே வெளிச்சம் வரதுக்காக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதில் bullet proof and shutter proof வசதிகள் கொண்டு இருந்தாலும் இந்த ஜன்னல்கள் எதையுமே அவங்க திறக்கப்பட மாட்டாங்களாம். மேலும் இந்த அமெரிக்காவில் இரண்டாவது அதிபரான ஜான்ஸ் ஆடம்ஸ் தான் முத முதல்ல இந்த ஒயிட் ஹவுஸ்க்குள்ளே தங்கினாராம். அவரில் ஆரம்பித்து இப்போ இருக்கிற 47வது அதிபரான ரொனால்ட் trump வர அங்கே தான் இப்போ வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது அதிபர்னு சொல்கிறீங்களா, அப்போ மொதல் அதிபர் எங்கே தங்கினாருன்னு நீங்கள் கேட்கலாம். மொதல் அதிபரான வாஷிங்டன், ஜார்ஜ் வாஷிங்டன் தான் இந்த ஒயிட் ஹவுஸையே கட்டினாராம். மேலும் இந்த ஒயிட் ஹவுஸில் தங்குற அதிபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து அவங்க செலவழிக்கிற எல்லா திங்ஸுக்குமே ஒயிட் ஹவுஸ் பில்லு வச்சிருமா. அந்த பில்லு அமெரிக்க அதிபருடைய சம்பளத்துலேருந்து கழிச்சுப்பாங்களாம்.